பாங்கான பூங்காவே கற்பனையில் கூட்டி, வாங்கான பூங்காவே கற்பனையில் கூட்டி அங்கில் இசை பாடு. மாங்குயில் இசை பாட மாம்பையில் கலித்தாட, மாங்குயில் இசை பாட மாம்பையில் கலித்தாட. அங்காரம் தன்னை மாற்றி அன்பெனும் சுமை கூட்டி ஓங்கார நாதம் என்னும் உயர்ந்தவர் நலமாக. அங்காரம் தன்னை மாற்றி அன்பெனும் சுவை கூட்டி ஓங்கார நாதம் என்னும் உயர்ந்தவர் நலமாக. தேமாங்கனல் கொலையில் தேமாங்கனல் கொலையில் செந்தமிழ் சுவையாக, தேமாங்கனல் கொலையில் செந்தமிழ் சுவையாக சேது ராமதாசன் போடும்.
சேதுராமதாசன் கூறும் திருவருள் தரும் இது. சேதுராமதாசன் கூறும் திருவருள் தரும் இது. சிந்தை மகிழ்ந்திடும், சிந்தை மகிழ்ந்திடும் சுந்தர் கொண்ட மிக சிந்தை மகிழ்ந்திடும், சிந்தை மகிழ்ந்திடும் சுந்தர் கொண்ட மிக சுந்தர் கொண்ட மிக ஓங்கார நவமிது. தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிந்த ஆட்டத்தைகள் கழித்தாட, தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிந்த ஆட்டத்தைகள் கழித்தாட, தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிந்த ஆட்டத்தைகள் கழித்தாட.
ஓங்காரநாதமிது.
தேன்பா அதிரசமலரப்பா அதிசயமுள்ள புறப்பா அறத்தோப்பா சமத்தோப்பா உடுத்த கருத்தில் தேன்பா அதிரசமலரப்பா அதிசயமுள்ள புறப்பா அறத்தோப்பா சமத்தோப்பா உடுத்த கருத்தில் உடுத்த கருத்தில் உடுத்த கருத்தில்.
ஓங்காரநாதமிது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் மிகுந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் தகமுதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக மிகுந்த தக தளத்தில் தக மிகுந்த தக மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் சிவந்த தளத்தில் சிவந்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் சிவந்த தளத்தில் மிகுந்த போற்றும் காண பொன்னே புகழ் பரிசை புறாமரா புகழ்.
ஓங்கார நாதம் இது.
ஓங்கார நாதமிது தெய்வம் ஓங்கார நாதமிது.
எப்ப இருந்தா சொல்லிட்டு இருக்க?
இவ்வரங்க மேடையில் வள்ளி நாயகியாக தோன்றி நடிக்கும் வசன பேரரசி மதுரை MSR மனோரஞ்சனி அவர்களுக்கு கிளைகுளம் கிராமத்தின் சார்பாக இந்த மலர் மாலை மாணிக்க மாலையை சுட்டுகிறோம்.
மஞ்சள் குங்குமத்தோட நீ நீடூழி வாழணும் தாயே, நீடூழி வாழ.
எப்ப இருந்து
நீ எப்பத்தான் விடுவ? ஓயாம ஓயாம அதான் சொல்லிட்டே கேட்டுருச்சு.
பாலநிலை வேணும் பாகம் பரமை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கரிமகத்துமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் ஒன்றும் தான் என்று விநாயகரை போற்றி என் குருநாதர் காமராஜரின் அருளாலும் அறிவின் தாயகமாய் அருளறிந்த உள்ளமாய் இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது சார்பாகவும் கலைத்துறை சார்பாகவும் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதற்கு முன்பாக மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவித்த கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எனது சார்பாகவும், அது மட்டுமல்லாது இசைக்கலைஞர்களை இசை மூலமாகவே வரவேற்ற அந்த ஆருயிர் அண்ணன் திரு மீனாட்சி ஒளிபெருக்கி அண்ணார் அவர்களுக்கும் எனது சார்பாகவும் கலைத்துறை சார்பாகவும் மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம்.
மீனாட்சி அதானே, யாராச்சும் ஒரு ஆள் இருக்கணும் எங்க சாரி எங்க ராசிக்கு.
இன்னைக்கு உங்களை வச்சுதான் விடிய வைக்கணும், வேற வழி இல்லை.
இங்கே தாங்க.
ஆமா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐந்து நிலங்களில் என்னாடா பொன்னடக்கத்தில் திகழக்கூடிய குறிஞ்சி நாட்டின் மன்னனாம் நம்பிக்கை மகளாக வளர்க்கப்பட்டு 7 அண்ணன்மார்களுடன் இருக்க செல்லமாக வளர்ந்து விடுகிறேன் என்று ஏதோ காரணமாக என்னை என் தந்தை அழைத்ததாக அண்ணனும் தோழிமாரும் கூறினார்கள். என்ன காரணம் அப்படின்றது தெரியல. இந்த பெத்தவங்களுக்கெல்லாம் வேற வேலையே கிடையாது. பிள்ளைகளை கூப்பிட்டு வேலையா சொல்லிக்கிட்டே இருக்கிறது. எங்க அப்பாவும் அதுக்காகத்தான் கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அவரை சந்திப்பது ஒரு புறம் இருந்தாலும் என்னுடைய விஷயத்தை நான் சொல்லி ஆகணும் இல்லையா? வள்ளி வந்திருப்பது எதற்காக? 5 வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து முருகப்பெருமானே நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆக கந்தன் வணங்காம எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால முதல்ல முருகப்பெருமானை வணங்கிட்டு சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா,
சொல்ல சொல்ல
உள்ளமெல்லாம் உன் பெயரையே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. இறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது. இறந்த போது எனது நெஞ்சு அமைதி கொண்டது முருகா, அமைதி கொண்டது. அறிவில் சிறந்த உன்னை காணும் போது பெருமை கொண்டது கந்தா, பெருமை கொண்டது முருகா.
சொல்ல சொல்ல
உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்கதடா. உலகில் நாடும் தொட்டில் எல்லாம் உன் புகழ் பாடும், உண்மை பேசும் மொழிகள் எல்லாம் உன் பெயர் பேசும்.
உன்னை பேசும் மொழிகளெல்லாம் புகழ் கூறும்.
உயிரினங்கள் மாறி மாறி வாழ்த்திடும் போது, உயிரினங்கள் மாறி மாறி வாழ்த்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருள் கந்தா, உன்னருளன்றோ முருகா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா.
முருகா.
முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், அழகன் என்ற குமரன் என்று மனமொழி கூறும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது, உன் முகமலரும் அழகு மட்டும் முதுமை வராது, கந்தா முதுமை வராது. குமரா சொல்ல சொல்ல இனித்ததடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனித்ததடா முருகா. ஒரு நாடகம் சிறப்பாக அமையணும். நன்றி நன்றி. கைத்தட்டிய ஒரு உள்ளத்திற்கு மட்டும் மனமார்ந்த எனக்கு தெரியும், அப்படி சொன்னா தான் எல்லாரும் தட்டுவீங்க. ஆக ஒரு நாடகம் சிறப்பாக அமையணும் அப்படின்னா முதல்ல மூன்று விஷயங்கள் முக்கியம்.
என்னன்னா
என்னென்ன? முதல்ல ஒளிபெருக்கு. நல்லதொரு பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை. அண்ணனை இந்த பக்கத்து வந்தாலே அண்ணனை தான் சந்திக்கணும் இல்லையா?
ஆமா,
இடையில கூட சந்திச்சோம் சாலை மறைக்குளத்துல. ஆமா, அருமையான முறையில நல்லதொரு பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு அருமையான ஒளிபெருக்கி அமைத்து தந்த அன்பு உள்ளத்திற்கும் பணிபுரியக்கூடிய அன்பு உள்ளத்திற்கும் மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். இரண்டாவது விஷயம் என்ன? பக்க மேளம். பக்க மேளம், அது பக்க மேளம். இசை மேதைகள், இசை ஜாம்பவன்கள்லாம் உட்கார்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பூரா சாதாரண ஆளுக கிடையாது. அதுலயும் வெங்கல குரலம் செய்யாமங்கலத்தை சேர்ந்த திரு சொட்ட ராமதாஸ் அப்பா அவர்கள். வெங்கல குரலம் மைக்கே தேவையில்லை, அதுக்காக எடுத்துடாதீங்க என்ன. அது மட்டுமல்லாது இன்றும் சரி என்றென்றைக்கும் சரி மிருதங்க வித்வான்கள்ல பல மாணவர்களை இன்றளவும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த ஆசானாகவும் எங்க எல்லோருக்கும் நல்வழிகாட்டியாகவும் விளங்கக்கூடிய என்னுடைய ஆருயிர் தந்தை அப்பா தான். பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா பேர் சொல்றதுக்கு தான் பிள்ளை இல்லையா? அதனால நான் தைரியமா கர்வத்தோட சொல்லுவேன், அப்பா சிக்கத்துறை அப்பா அவர்கள். அது மட்டுமல்லாது என்னுடைய உடன்பிறவா சகோதரர் திரு செந்தில்குமார் அண்ணா அவர்கள். அது மட்டுமல்லாது எங்க எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கக்கூடிய திரு வெற்றிவேல், என்னுடைய பரம எதிரி. இந்த மாதிரி அமைஞ்சாதான் அது நாடகம்.
மூணு வாத்தி அண்ணன் சித்த புட்டி என்னை மட்டும் சொட்டங்க.
சொட்டங்க. அப்படி இருக்கும் பொழுது இரண்டாவது விஷயமா அமைஞ்சிருச்சு. மூன்றாவது விஷயம் என்ன? நாடக கலா ரசிகர்கள். இந்த ஒரு நவீன காலத்திலையும் நாடக கலை என்று சொல்லக்கூடிய கலையை வைத்து ரசிக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய விஷயம். ஆக கடல் அலையா இல்ல தலையான்னு திருச்செந்தூர்ல தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு இன்னைக்கு அருமையான கூட்டம், அழகான ஒரு கூட்டம். இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் தெரியுமா? தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சபையில எத்தனை ஆண்கள் இருந்தாலும் ஒரு பெண்ணாகப்பட்டவங்க இருந்தாலும் அந்த சபை முழுமை அடையும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக அப்படி தட்டுங்க என் சிங்கமே. அப்பேற்பட்ட முறையில இப்ப ஏற்பட்ட ஆதரவெல்லாம் இருக்கிற வரையும் நம்மளை யாரும் ஒண்ணும் செஞ்சுக்கிற முடியாது இல்லையா? வந்த உடனே கழுத்துல மாலை விழுந்துருச்சு. இது எதற்கான மாலையாக இருக்கலாம்? புகழுக்கான மாலையாக இருக்கலாம், வெற்றிக்கான மாலையாக இருக்கலாம். ஆனா அதிக நேரம் கழுத்தில் கிடக்கக்கூடியது இரண்டு விதமான மாலை. ஒரு மாலையை பத்தி இந்த நல்ல நேரத்துல பேச வேண்டாம், நம்மளா பார்த்து போட்டாதான், நம்மளா பார்த்து எடுத்தாதான். ஆனா இன்னொரு மாலை என்ன அப்படின்னா அதுதான் மணமாலை என்று சொல்லக்கூடியது. திருமண தன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா திருமண தம்பதியர்கள் இருவருமே கழுத்துல மாலை அணிந்து வரக்கூடிய பெரியோர்கள் காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஆனா அவர்கள் இருவருடைய மனதிலையும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும், எப்படா அந்த மாலையை கழட்ட சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிடாம நம்மளையும் மதிச்சு மாலை போட்டுக்கிறாங்க அப்படின்னா அதை கொஞ்ச நேரமாவது கழுத்துல அணிஞ்சிருந்தா தான் அந்த மாலையை தொடுத்தவருக்கும் பெருமை, அந்த மாலையை கொண்டு வந்து கொடுத்தவருக்கும் பெருமை. அப்படின்ற காரணத்தினால நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு போட்டிருக்கிற மாலையில எங்க அடகு வச்சுட்டீங்களா? இருந்தாலும் என்னுடைய கணவனாக வரப்பெறக்கூடியது முருகப்பெருமான். அவரைத்தான் வணங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. எப்ப இருந்து வணங்குறேன்? 5 வயதிலிருந்து, அரியா பருவத்திலிருந்து. அப்படி ஒரு காதல், காதல் நாலு காதல்.
தெய்வீக காதலா
டே இந்த செத்தனே உட்கார்ற, அக்கா காதலை பத்தி எல்லாம் பேச வேண்டாம், உட்கார்றோம். அப்படி ஒரு காதல் யார் மீது? முருகப்பெருமான் மீது. 5 வயதில் வரக்கூடிய காதல் அறியாத காதல். இப்ப வெறும் 13 வயது. இந்த வயதில் வரக்கூடிய காதல் ஆன்மீக காதல். 50 வயதில் வரக்கூடிய காதல் அனுபவ காதல். அதுதான் உண்மையான காதலும் கூட. பாத்தீங்களா, மணி அடிச்சிருச்சு. அந்த மாதிரி சொட்ட மாதிரி 50 வயசு ஆளுக்கே ஆசை வரும் பொழுது
என்ன ஓயப்பையா வாங்கிறேன் என்ன அப்படியே
என்னுடைய வயதிற்கு என்னுடைய பருவத்திற்கு எனக்கு ஆசை வராதா? ஆக அப்பேற்பட்ட முருகப்பெருமானை நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். நானும் வந்ததுல இருந்து முருகனை நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நினைச்சுக்கிட்டு இருக்கேன்றேன். யாராவது ஒரு ஆளாவது ஏமா அவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு இப்படி எல்லாம் நினைக்கலாமா, இதெல்லாம் தவறு இல்லையா அப்படிலாம் கேட்கறது இல்ல. புடிச்ச வச்ச பிள்ளைய மாதிரி உட்காந்துருக்குறீங்க.
அங்கே நம்பிராசன் நடிக்கும் வழிமரச்சானை சேர்ந்த அன்பு முத்துசாமி அவர்கள், அவருடைய மனைவி இங்கு சிங்கத்துறை மிருதங்கம் அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
அப்பா அவர்களுக்கு அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்பு அவரை நான் அண்ணன் கூப்பிடுவேன். அப்பா அண்ணி அவர்களுக்கு எங்களது சிறப்பம் கலைத்துறை சிறப்பம் மனமார்ந்த நன்றி நிகழ்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்ப எத்தனை தடவை வணக்கம். சரி இருக்கட்டும். என்னுடைய காதலுக்கு எந்த சுணக்கமும் வராம
ஆத்தாடி
முன்னாள் கலைமாமணி பட்டம் TSR Rajappa அவர்களுடைய சிஷியன் கிளைகுளம் மண்ணில் பிறந்த KK Mayandi அவர்கள் இசைக்கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் தலா 500.
மருமகன் அன்பு டெய்லர் அவர்களுக்கு 100. சிங்கத்துறை அவர்களுக்கு 100.
இசைக்குழுவை பாராட்டி அன்பளித்து பெருமை சேர்த்த அன்பு உயர்ந்த உள்ளத்திற்கு எங்களது இசைக்குழு சார்பாக, கலைக்குழு சார்பாக நன்றி. இங்கு மிருதங்க வாசிக்கும் அன்பு தம்பி சிங்கத்துறை அவர்கள் சார்பாக நன்றி.
ஆக இசைக்கலைஞர்களை பாராட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா உண்மையிலேயே அப்பதான் ஞானம் உள்ளவங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையாப்பா? ஆமா, நம்ம ஊர்ல பொறுத்தவரைக்கும் எல்லாருமே அப்படித்தான். நாடகக்கலை ரசிகர்களும் இருக்கிறாங்க. என்னண்ணே எப்படி எப்படின்றீங்களே, போவா உள்ள போயிட்டு வரவா? நான் சொன்னாலும் போக மாட்டேன், என் வேலையை நான் முடிச்சுட்டு தான் போவேன். அதனால யாரை வணங்கணும்? மாமி யாரை வணங்கணுன்ற காரணத்தினால மகமாயி சமயபுரத்தாகி உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.